Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். கோடை காலம் அப்படின்னு வந்துட்டாவே வெளியே தலை காட்ட முடியல அப்படிங்கிற ஒரு அந்த அளவுக்கு வெயில் வாட்டி வதச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நேரங்களில் வந்து உடல் குளிர்ச்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தண்ணி நிறைய குடிக்கணும்னு எல்லா டாக்டர்களும் சொல்லுவாங்க. அப்படி குடிக்கிறக்கூடிய தண்ணீரும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் சுத்தமானதாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாருமே விரும்புவாங்க. அதே சமயம் பாரம்பரிய முறைப்படி நம்ம மண்பானையில் குடிக்கிற தண்ணி தண்ணி வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியதுன்னு நம்ம முன்னோர்களே சொல்லுவாங்க. அப்படி பாரம்பரியமான முறையில் நம்மளுடைய மேட்டுப்பாளையம் சாலை கவுண்டம்பாளையம் பகுதியில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய மண்பானை விற்ப விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே மண்பானை மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய நவநாகரீக மக்கள் விரும்பும் வகையில் மண்ணால் செய்யப்பட்ட water can, water purifier, jug இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே வச்சுருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து இங்கே மட்டுமே செஞ்ச பொருட்கள் விற்பனை செய்யப்படுறதில்ல. மதுரை, பாண்டிச்சேரி, கேரளா, கர்நாடகா, குஜராத் இந்த மாதிரி பல இடங்கள்ல இருந்துமே நிறைய மண்பானை பொருட்கள் வந்து இங்கே கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுருக்கு. வெறும் நூறு ரூபாயிலிருந்துமே இங்கே மண்பானைகள் கிடைக்குது. சரி வாங்க, இன்னும் வேறு என்னென்ன மாதிரியான புது பொருட்கள் வந்திருக்கு, வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாமே அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மேட்டுப்பாளையம் ரோடு ஹவுசிங் யூனிட்டில் வந்து நாங்கள் மண்பானை கடை வச்சுருக்கோம். இங்கே முப்பது நாற்பது வருஷமாக இருக்கோம். நான் மூணாவது தலைமுறைங்க. இங்கே நம்ம முதல்ல எல்லாம் பானை வந்து வீடு எல்லா வீட்லேயுமே தர அந்த த சிமெண்ட் தர மாதிரி இருக்கும். அதனால நம்ம சாக்கு போட்டு வைப்போம், டயர் போட்டு வைப்பாங்க, மணல் போட்டு வைப்பாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் சௌரியம் இல்லாதனால நாங்கள் மண்ணை வந்து பானை செய்யறதுக்கு முன்னாடியே நிறைய ப்ராசஸ் பண்ணுறோம். மண்ணை வந்து ரொம்ப சேராக்கி அதை நல்லா வடிகட்டி சேராயிடும். சேரானதுக்கப்புறமா அந்த நைஸான மண் எடுத்து அதுக்கப்புறம் தான் பானை பண்ணுறோம். ஃபஸ்ட்டெல்லாம் அப்படியே பிணைஞ்சிருவோம். அப்போ கல்லுகள்லாம் இருக்கும், அது லைட்டாக வந்து கசியும். நம்மளுக்கு உடம்புல வந்து வேர்வை வடிகிற மாதிரி பானை எல்லாமே வேர்க்கும். இப்போ வந்து எல்லாம் டைல்ஸ் இருக்கனால வேர்த்தா எல்லாம் த தண்ணி எல்லாம் சிந்திருதுன்னு ரொம்ப சொல்கிறதுனால நாங்கள் வந்து இப்போது கசியாத மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்து பார்த்து பானை பண்ணிகிட்ருக்கோம். அந்த ரொம்ப சைனிங்காக ரொம்ப டார்க் கலர் சிகப்பு கலராக இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கிற மட்டும் எதுவும் வாங்காமல் இருக்கணும். அது வந்து நம்ம அந்த தெரக்கோட்டாங்கிற கெமிக்கல் கலக்குனாங்கன்னா தான் உங்களுக்கு அந்த மாதிரி சைனிங் வரும். கவுண்டம்பாளையம் நம்ம ஹவுசிங் யூனிட்டை பொறுத்த வரையும் எல்லாமே நாங்கள் இந்த மண் வேலை செய்கிறவங்க. அதனால் நாங்கள் யாருமே அந்த மாதிரி கலர் பூசினதோ சாயம் பூசினதோ விற்க மாட்டோம். எங்களுக்கு பரம்பரை தொழில் இது. வெளியே எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுறவங்க தான் அது எதாவது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அதுக்கெல்லாம் அவங்க கொஞ்சம் செய்ய தெரியாமல் வேலைகளை செஞ்சு ஒரு சிலர் வந்து சாயம் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம முதல்ல பண்ணோம் இல்லைங்க, அந்த மாதிரி மண்பானை. இது வந்து ஒரு ஏழு லிட்டர் அந்த அளவு தான் பிடிக்கும். அதுலேயே கொஞ்சம் பெருசு, இது பத்து லிட்டர் அளவு. இந்த கலர் எல்லாமே வந்து நம்மளுக்கு பழைய மாடல் டைப்பு. ஒரு சிலர் வந்து அதிக கசியும், இது கசிகிற மாதிரி தான் வேணும்னு கேட்டு வாங்குவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா, இது ஐநூற்றம்பது. இதுலேருந்து நாங்கள் ஐம்பது நூறு கம்மி பண்ணி கொடுப்போம். இதில் வந்து நம்ம அதுலேயே கொஞ்சம் ஷைனிங்காக செய்யறது. ஷைனிங்னா இது வந்து வெறும் தேங்காய் எண்ணெய் தான். சாக்கில் வந்து தேங்காய் எண்ணெய் தெளித்து வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இளம் பதம் இருக்கையெல்லாம் அதில் தேய்ப்போம். அப்படி தேய்க்கும் போது உங்களுக்கு நல்லா இந்த ஷைனிங் கிடைக்கும். இது வந்து கெமிக்கலோ டெரக்கோட்டாவோ வேறு எதுவுமே இல்லை, சுத்தமான பானை ஷைனிங் பண்ணியிருக்கும். இதுலேயே வந்து பைப் போடுறதுனால பைப் போட்டு தரலாம், நல்லா இருக்குங்க. இது எட்டு லிட்டர் ஒம்பது லிட்டர் பிடிக்கும். இந்த ஜாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலெல்லாம் இருபது லிட்டர் கேனே கமுத்திக்கலாம். இதெல்லாமே இருபது லிட்டர் can கமுத்திக்கலாம். மேலே இருக்க ஜாடி ஏழு லிட்டர் எட்டு லிட்டர் பிடிக்கும். அதுலேயே இருபது லிட்டர் can கமுத்திக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா தாங்குங்க. இது வாட்டர் பாட்டிலு ஒரு லிட்டர் அளவு பிடிக்கும். இது எந்த கெமிக்கல் எதுவுமே இல்லைங்க, சுத்தமான மண். இது நல்லா இருக்கும். தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா இதெல்லாம் புதுசாக தான் வந்திருக்கு, இந்த ரெண்டு வருஷமாக தான். அதில் இந்த வருஷம் நல்ல மூவிங்கில் இருக்குங்க. இது அதே இதுலேயே ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டரு எல்லா சைஸுமே இருக்குது. மூணு லிட்டர் வரையும் இருக்குது. இதில் ஜக்கு, ஜக்குலேயும் ஒரு லிட்டர் அளவு இது. இதில் ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்டர் வரையும் இருக்குங்க. ஜக்கும் நல்லாயிருக்கும். இது எல்லாமே நல்ல மூவிங். இப்போ வாட்டர் பாட்டில் வந்து இது நம்மளுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து வருதுங்க. பாண்டிச்சேரி மண் அந்த கடல் ஓரத்தில் இருக்கனால மண் ரொம்ப கலராகவும் நைஸாக இருக்கும். அந்த மண்ணில் வந்து வேலை செய்கிறது ரொம்ப மண் ரப்பர் மாதிரி இருக்கும் மண்ணே இயற்கையாகவே. அந்த மண்ணில் செய்யும்போது பானை நல்ல மெல்லிசாக நல்ல ஒரு அழகான உருவத்தை வந்து பாண்டிச்சேரி மண்ணு கொடுக்கும். இது கேரளாவிலேருந்து வாங்கிட்டு வர்றது. கேரளாலேயும் நல்லா இருக்குங்க. ஆனால் அந்தளவுக்கு ஒரு ஷைனிங்கும் ரொம்ப அழகாக அந்த மாதிரி இருக்காது. ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கூலிங் நல்லாயிருக்கும். இது வந்து குஜராத் இதுங்க. இது உங்களுக்கு வெளியே ஷைனிங்கு, உள்ளே வந்து எந்த விதமான கெமிக்கலும் இல்லை. இப்போ சிகப்பு சட்டிக்கும் கருப்பு சட்டிக்கும் நிறைய பேர் என்ன வித்தியாசம்னு கேட்குறாங்க. இப்போ வந்து சிகப்பு சட்டியை நல்லா க்ளீன் பண்ணி கல்லை இல்லாமல் ஜலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா பண்ணுறோம். நம்ம சூழலை வைக்கும் போதே தீ போடும்போதே நாலு பக்கமும் தீ வெளியே விடுவோம். தீயை வெளியே விட்டோம்னா அந்த தணலெல்லாம் வெளியே போகும்போது உள்ளே வந்து விறகுல வேகும்போது அது வந்து கலராக வரும் இயற்கையாகவே. கருப்பு சட்டி என்ன பண்ணிடுவோம்னா சுற்றியும் கேப் இல்லாமல் அடைச்சிருவோம். அந்த புகையிலேயே சொலண்டு சொலண்டு வேகும். அப்போ மூணு நாள் நாலு நாள் அந்த புகையிலேயே வேக வைப்போம். இது பெயிண்ட்டோ கெமிக்கலோ எதுவுமே இல்லை, கருப்பாயிரும். ஆனால் ஸ்ட்ராங்கு தான்.
பேரில் பார்த்தீங்கன்னா குழம்பு சட்டி இருக்குங்க. வத்த குழம்பு மீன் குழம்பு பண்ணலாங்க. வடை சட்டி இருக்குங்க. கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குங்க. இந்த மாதிரி ஷோகேஸ் பொம்மைங்க. அது போக இது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு தட்டுற கல்லெல்லாம் இருக்குங்க. அம்மிக்கல், ஆட்டுக்கல், துவைக்கிற கல்லெல்லாம் இருக்குங்க. இது வியாபாரம் ரொம்ப ஸ்லோ தாங்க.
சுத்தமாக வியாபாரமே இல்லைங்க.
அதுக்கு என்ன காரணம்ண்ணா?
இதை தன்னை பொறுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரமே இன்னுமே மீளவே இல்லை. கொரோனாலேருந்து இன்றைக்கி ஆறு ஏழு வருஷம் ஆச்சுங்களா, சுத்தமாக மீளவே இல்லைங்க.
ம் ம்.
வெயில் அடிக்குது, நல்லா வெயில் அடிக்குது. இந்த வருஷம் வியாபாரமே சுத்தமாக இல்லை.
ஏன் எதனால் வியாபாரம் இல்லைங்க?
ஏதோ ஒரு மூணு மாதம் இருக்கும். இப்போ ரெண்டு மாதம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு மாதம், சித்திரை மாதம் மட்டும்தான். அப்புறம் சும்மா தான் உட்காந்துக்கிறோம்.
போன வருஷம்லாம் எந்த அளவுக்கு வியாபாரம் இருந்துச்சு?
போன வருஷம் ஒரு அளவுக்கு ஆச்சு. இந்த வருஷம் சுத்தமாகவே ஒன்றும் இல்லை.
வருஷம் வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இந்த வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது இல்லை. போன வருஷம் இருந்த மாதிரி தான் நார்மலாக தான் இருக்குது. வெயில் வியாபாரம்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லைங்க.